ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி டைம் 9:21. இப்போ மணி 9:41. எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம்.
60 60।
ஆ, எதுக்கு?
30 मिनट हुआ ना?
ஆ,
60। मोबाइल में कितना हो रहा है?
பில் எடு, மேனேஜர் வர சொல்லு.
Phone mobile.
Phone mobile.
ये नहीं मिलेगा, वो बिल दिया ना भाई।
அதை கொடு, அதை கொடு.
वीडियो बना रहा है वो हैं?
ஆமாம், எடு. ஆமாம், பைசா எவ்வளோ வேணும்?
20 रुपया, 20 rupees,
எவ்வளோ? 20 rupees. First எவ்வளோ கேட்ட?
20 rupees,
first 20 rupees கேட்டியா?
madurai விமான நிலைய டோல்கேட்டில் நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் வடமாநில ஊழியரின் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. madurai Perungudi பகுதியில் அமைந்துள்ள விமான நிலையத்திற்கு நாள் ஒன்றுக்கு 1500 முதல் 3000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் madurai விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கும் வகையில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு உள்ளே மற்றும் வெளியே செல்லும் வாகனங்களின் வருகை பதிவு செய்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது madurai விமான நிலைய சுங்கச்சாவடியை வடமாநிலத்தவர் டெண்டர் எடுத்துள்ளனர். வடமாநில ஊழியர்கள் அங்கு பணிபுரிந்து வருகின்றனர். தினசரி madurai விமான நிலையத்திற்கு வருகை தரும் பயணிகளின் வாகனங்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. அரை மணி நேரத்திற்கு 20 ரூபாயே கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வடமாநில ஊழியர்கள் 60 ரூபாய் கேட்பதாக புகார் எழுந்துள்ளது.
60 60।
ஆ, எதுக்கு? பில் எடு, மேனேஜர் வர சொல்லு.
Phone mobile.
Phone mobile bill ஏடியா?
இந்நிலையில் பயணி ஒருவர் இதனை லைவாக வீடியோ எடுத்துள்ளார். வீடியோ எடுக்கப்படுவதை அறியாத ஊழியர் முதலில் 20 ரூபாய்க்கு பதில் 60 ரூபாய் கேட்டுள்ளார். பின்னர் பயணி வாக்குவாதத்தில் ஈடுபட செல்போனில் வீடியோ எடுப்பதை கவனித்த ஊழியர் உஷாராகி 20 ரூபாய் கேட்டுள்ளார். முன்னதாக நீ எவ்வளவு கேட்ட என பயணி தொடர் வாக்குவாதத்தில் ஈடுபட வடமாநில ஊழியரும் வீடியோ எடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது.
60 60।
ஆ, எதுக்கு?
30 मिनट हुआ ना?
ஆ,
60। मोबाइल में कितना हो रहा है?
பில் எடு, மேனேஜர் வர சொல்லு.
Phone mobile.
Phone mobile.
ये नहीं मिलेगा, वो बिल दिया ना भाई।
அதை கொடு, அதை கொடு.
वीडियो बना रहा है वो हैं?
ஆமாம், எடு. ஆமாம், பைசா எவ்வளோ வேணும்?
20 रुपया, 20 rupees,
எவ்வளோ? 20 rupees. First எவ்வளோ கேட்ட?
20 rupees
first 20 rupees கேட்டியா? எல்லாமே ரெக்கார்டு இருக்குது, சரியா?
है ना?